பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
என்று தமிழ் மக்கள் எல்லோராலும் kumari thanthai என்று அழைக்கப்பட்ட மார்சல் நேசமணி அவர்களுடைய 56வது நினைவு தினம். இன்று குமரியார் ஒருவர் பிறக்கவில்லை என்றார் இன்று நம்ம எல்லோரும் தான் முக்கடலும் சங்கமிக்கிற இந்த தீபகற்பமானது கன்னியாகுமரி என்று அழைக்கப்படுகிற அந்த மாவட்டமே நம்மிடம் இல்லாத போயிருக்கும். ஏனென்றால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது கன்னியாகுமரி மாவட்டமானது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த காரணத்தினாலே கேரளாவோடு இணைக்கப்பட்டது. இதனால் பெருவாரியான மக்கள், தமிழ் பேசும் மக்கள் என்கிற மக்கள் எல்லோரும் அவர்கள் யாரும் கேரளாவோடு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் இணைவதை விரும்பவில்லை என்கிற காரணத்தினால் பல போராட்டம், ஆர்ப்பாட்டம், அடி தடி, ஜெயில், ஏன் இன்னும் கேட்டால் ரத்தம், இன்னும் பல உயிர்களை அவர் தியாகம் செய்தார்கள். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் போராட்டம். 1947 விடுதலை அடைந்ததிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தால் 56 வருடம் கேரளாவானது, அதாவது கன்னியாகுமரி மாவட்டமானது அவருடைய போராட்டத்தின் பலனாக நம்மளுடைய தமிழகத்தோடு இணைக்கப்பட்டது. என்பதை விட இன்று நாம் எல்லோரும் சொல்கிறோம், குமரி என்றால் தமிழகம், அங்கே அதாவது கடைகோடி இங்கே தமிழகத்தில் இருக்கிறது, தலை என்று காஷ்மீரானது அங்கே இருக்கிறது. இன்று ஒரு முக்கியமான தினம் என்றே சொல்லலாம். அதாவது அவருடைய நினைவு தினமாக இருந்தாலும் இன்று பார்த்தீர்களேனால் 1892ஆம் ஆண்டு விவேகானந்தர் அவர்கள் அன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலே கன்னியாகுமரியிலே கடலிலே அவர்கள் தியானம் செய்த தினம். இன்று நேற்றல்ல 1992 டிசம்பர் மாதம் 26 அவர் அன்று அவருடைய பெயரானது நரேந்திர தத்தா. இன்று கிட்டத்தட்ட 132 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் அதே பெயர் கொண்டவர் நரேந்திர மோடி என்கிறவர் இன்று அதே போன்று அதாவது கிட்டத்தட்ட அவர் 3 தினங்களாக இருப்பாக முடிவை செய்து தியானம் செய்து வருகிறார். இன்று இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு அந்த பகுதி இருக்கிறது, அது தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அதை பெற்று தந்த நம்முடைய மார்ஷல் நேசமணியை நாம் போற்ற வேண்டும். இதை பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்தளவிலே ஆரம்ப காலத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அவர் ஆரம்பித்தாலும் கல்லூரி படிப்பான திருவனந்தபுரத்திலே படித்துவிட்டு அவர் வழக்கறிஞர் தொழிலை ஆரம்பித்தப்போ முதன்முறையாக அவர் நீதிமன்றம் செல்லும் பொழுது அங்கே உயர் ஜாதியினருக்கு நாற்காலியும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வக்கீல்களுக்கு ஸ்டூலும் போடப்பட்டது. அன்று போன முதல் நாளே அவர் அதை காலாய் மித்தி தள்ளிவிட்டு எல்லோரும் சமன்கிற முறையிலே அவர் அங்கே ஏற்பாடு செய்தார். அதே போல் உயர் ஜாதி மக்களை பொறுத்தளவு, உயர் ஜாதி வக்கீல்களை பொறுத்தளவு அவர்களுக்கு இந்த தனி தண்ணீர் குடம், இவர்களுக்கு தண்ணீர் பானை வைத்து அதையும் உடைத்தார். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை ஆரம்ப காலத்திலே அதாவது சமூக நீதிக்காக போராட்டத்தை அவர் துவங்கிவிட்டார். இன்னும் கேட்டால் அதாவது இந்த கன்னியாகுமரி இணைந்து விட்டாலும் அவர் இன்னும் செங்கோட்டை, பீர்மேடு, இன்னும் முல்லை பெரியார் இவைகளெல்லாம் தமிழகத்தோடு இணைக்க வேண்டும் என்று போராடினார். அப்பொழுது என்னுடைய காமராஜர் அவர்கள் தான் சொன்னார், ஏன் இந்தியாவில் தான் இருக்கிறது, விட்டுட்டு போங்கப்பான்னார். ஆனால் ஒருவேளை அது நடந்திருந்தால் இந்த முல்லை பெரியார் பிரச்சனை என்றே வந்திருக்காது, அது நம்மோடு இணைந்திருக்கு. அதனால்தான் இன்று அந்த மக்கள் எல்லோரும் அவரை kumari thanthai என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய தலைவர்கள், அதாவது தி பாதித்தனார் அவர்கள் தமிழர் தந்தை என்று போற்றப்பட்டார். ஏனால் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்னார். அதே போன்று கடந்த நூற்றாண்டிலே வாழ்ந்து மறைந்த ம.பொ. சிவஞானம் அவர்கள், அவர் இல்லை என்றால் நிச்சயமாக thiruthani நம்மிடம் இல்லை. ஏனென்றால் ஆந்திராவை சேர்ந்தவர்கள், ஆந்திரா அவர்கள் மதராஸ் மனதே என்று அந்த முழங்கினார்கள். ஆனால் சென்னையை தலை கொடுத்தாலும் மீட்பேன் என்று ம.பொ.சி அவர்கள் போராடி பெற்று தந்தார் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அதே போன்று கடந்த நூற்றாண்டு மறந்தே ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை, இதுபோல் ஒருவர் பிறந்ததில்லை பிறக்கப் போவதில்லை சொன்னத்தக்க வாழ்ந்து மறைந்த நம்முடைய காமராஜர் அவர்கள் இனி பிறப்பாரா என்று இயங்கிக் கொண்டிருந்த அவரும் கடந்த நூற்றாண்டு, ஆனால் கடந்த நூற்றாண்டு வாழ்ந்து மறைந்த தலைவர்களை தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக, தமிழ் மண்ணுக்காக மறைந்த மாபெரும் தலைவரான மார்சல் நேசமணி அவருடைய புகழை நாம் இன்றல்ல நாளையல்ல என்றும் தலைமுறைகள் தோறும் அவர் போற்றப்பட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.